Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே ஒரு காலம் வரைக்கும் தான் ஒருத்தர் ஒருத்தர் மேல பற்றும் பாசமாக இருப்பார்கள். கணவன் மனைவி எத்தனையோ உயிருக்கு உயிராய் காதலித்து திருமணம் செய்தவர்கள்லாம் அவர்கள் விட்டு பிரிந்து ஒருவருக்கு ஒரு பகையாக மாறி போன காலம் உண்டு. உயிர் சிநேகிதர்கள் நண்பர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே மறந்தவர்களைப் போல இருப்பதற்கு பல காரணங்கள் பூமியில உண்டு. ஏசாயா அங்க இப்படி சொல்லுகிறார், 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நீ என் தாசன், நான் உன்னை சிருஷ்டித்தேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எப்படிங்க படம், இந்த பூமியில கோடா கோடி ஜனங்கள் இயேசுடைய நாமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவ, என் தாசன், நீ என்னுடைய வேலைக்காரன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். ஒரு வேலைக்காரனை ஒரு முதலாளி எப்படி தாசன் என்றால் வேலையாள் பணியாளுன்னு அர்த்தம். அவர் சொல்றாரு பாருங்க, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த பூமியில எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்தில் மறந்து போகிறான். தாவீது சொல்றான், சங்கீதம் 31:12 சொல்றான், நான் செத்தவனை போல நான் எல்லாரும் மறக்கப்பட்டேன். செத்து போன ஆள் யாரும் ஞாபகம் வச்சிருக்கான்? யார் வந்து ஐயோ நினைச்சிருக்கான்? உயிரா இருந்தா, காசு இருந்தா, பணம் இருந்தா, உனக்குள்ள ஏதோ ஒரு நல்லது இருந்தா உன்னை நினைப்பான், உன் கூட ஐக்கியமா இருப்பான். செத்து போனா உனக்கு ஒண்ணுமே கிடையாது. அதை தான் தாவீது சொல்கிறான், நான் செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன். அதே தாவீது சங்கீதம் 9:12 சொல்கிறாரு, என்னவா, நான் இந்த எளியவன் என்று மறக்கப்படுவது. ஒருவேளை மனுஷன் நம்ம மறந்துருக்கலாம், உலகம் நம்ம மறந்துருக்கலாம், இந்த எளியவனை தேவன் ஒரு நாளும் மறக்கவில்லை என்று அவர் சொல்லுகிறார். தேவ மக்களே, ஒருவேளை இந்த உலகத்திலே அநேகர் நம்மளை மறந்து போவார்கள். நம்மோடு வாழ்கிறவர்கள், பழகினவர்கள் நம்ம எதிரியை போல் நினைத்து மறந்தே போவார்கள். ஆனால் அந்த ஏசாயா 54:10 சொல்றதுல அழகான ஒரு வார்த்தை பாருங்க, மலைகள் கூட விலகும், பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போகும், ஆனால் நான் உன்னை மறப்பதில்லை, நான் விட்டு விலகுவதும் இல்லை. தேவ மக்களே, உங்களை விட்டு 1000 விலகி போகலாம், 1000 பேர் மறந்து போகலாம், ஆண்டவர் மட்டும் போகக்கூடாது, அவரு மறக்கக்கூடாது. அவர் சொல்றாரு பாருங்க, நான் உன்னை மறப்பதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை மறந்து போகிறவர்ல, மறக்கிறவரும் அல்ல. ஆனா நம்ம கூட நம்ம வாழ்க்கையில் தெய்வத்தை மறக்கக்கூடாதுங்க. நீங்க உபாகமம் 27 நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அது 13ஆம் வசனம் சொல்லுது, அவர் கட்டளைகளையும் உபதேசங்களையும் நம்ம மறக்கக்கூடாது. அப்ப நிறைய சமயம் நம்ம மறந்துடும், அதுதான் பிரச்சனை. நம் தெய்வத்தை மறக்கிறதுனால தான் அவர் நம்மை மறந்து போகக்கூடிய நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். யோபு கூட சொல்றாருங்க, யோபு அந்த இடத்துல நீங்க வாசிக்கிற 8ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் நினைக்கிறேன், அதுல அப்படிதான் சொல்றாரு பாருங்க. ஒரு புல்லு எப்படி வாடி வதங்கி போகிறது போல, நல்லா பூத்து செழித்து அப்புறம் காஞ்சி போகிறது போல, துன்மார்க்கன் இந்த உலகத்தில் வாழ்ற அவன் மறக்கப்பட்டு போவான். தேவ மக்களே, நீங்கள் மரித்தாலும் உங்கள் நினைவுகள், உங்களுடைய செயல்கள் மறக்கப்படக்கூடாது. ஆபேலை பத்தி, ஆபேல் எவ்வளவு நாள் வாழ்ந்தான்னு சொல்லல. ஆபேலை பத்தி சொல்லும் போது எபிரேயர் 11 அதிகாரம் 4 சொல்வது, அவன் மரித்தும் பேசுகிறவனாய், அவன் மறக்கப்படாதவனாய் மாறுகிறான். தேவ மக்களே, உங்களுடைய செயல்கள் எல்லாம் மறக்க போகக்கூடாது. நீங்க எஸ்தர் புத்தகத்தை பார்த்தீங்கன்னா, உன் செய்கைக்கு தக்க பலனை தேவன் தருவார். ஏன்னா அவ்வளவு நற்கிரிகளை ஒரு விதவை பெண்ணாக இருந்த போதிலும் அவள் பணிவிடை செய்கிறவளாய் அவள் செய்கையை மனுஷர்கள் மறக்கவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் நீதிக்கு தக்க நீங்க அன்பின் பிரயாசங்களை மறந்து விட, நீங்க பரிசுத்தவான்களுக்கு செய்த தியாகங்கள், அவர் செய்த உழைப்பு, அவருக்காக செஞ்ச பணிவிடைகள், அங்கே சொல்கிற உங்கள் நற்கிரிகளை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. நீங்கள் ஊழியத்தை தாங்குவதையும் ஊழியக்காரரை நேசிப்பதையும் இந்த ஊழியத்திற்காக நீங்கள் பட்ட பாடுகளை மறப்பதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. கர்த்தருடைய ஊழியர்களே, தேவ மக்களே, இயேசுவுக்காக நிந்தைகளை அவமானங்களை சகித்துக் கொண்டிருக்கிறீங்களா? பாடுகளை சகிக்கிறீங்களா? பல ஆசீர்வாதங்களை இழந்திருக்கீங்களா? இயேசு அதையெல்லாம் மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ளது. அதனால தான் சொல்ற, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ தாவீதை பத்தி சொல்லும் போது அங்க இப்படி சொல்றாரு பாருங்க, அவன் என் இதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானதெல்லாம் அவன் செய்வான். அப்ப ஆண்டவர் அவனை நினைப்பதற்கு மறப்பதற்கு அவன் தேவன் மேல் ஒரு பற்றுதலா இருந்தான். நீ தேவன் மேல் பற்றுதலா இருக்கியா? இரவு பகல நேசிக்கிறியா? எந்த சூழலையும் அவரை பின்பற்றி வருகிறையா? கவலைதான் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எந்த மனிதர்கள் மறந்தாலும், யார் தூர போனாலும், யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் ஒருவர் இருக்கிறார், அவர் மறக்காதவர். ஹல்லேலூயா. உம்மை உள்ளங்கையில் நான் வரைந்திருக்கேன். யாருங்க சொல்ல முடியும்? என் உள்ளங்கையில் நான் வரைந்திருக்கிறேன், நீ என்னால மறக்கப்படுவதில்லை. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று அற்புதமான வார்த்தைகளை சொன்ன தேவன், நீ எந்த நிலைமையில, எந்த சோர்வோடு, எந்த காயத்தோடு இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன், நீ அவரால் மறக்கப்படுவதில்லை. ஒருவேளை மனிதர்கள் மறந்து போகலாம், நீ நேசித்த நண்பர்களோ தோழனோ தோழியோ மறந்து போகலாம், ஏன் உன் பெற்றோர் மறந்து போகலாம். ஆமை வசனம் சொல்ல, உன் தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டால், தாய் தன் பாலகனை மறப்பாளோ, தாயோட மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. எனக்கு எத்தனையோ பிள்ளைகளை தாய் அனாதையா ரோட்டில் விட்டு போகிறார், எத்தனையோ பெற்றோர்கள் அனாதையா விட்டு போகிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் யார் உன்னை மறந்தான்? உன் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டால், தாய் தன் பாலகனை மறந்தால் அவர் உன்னை மறப்பதை நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அதற்கு கலங்காதே. என் தாய் வந்து பார்க்கவில்லை, என் சகோதரர் வந்து பார்க்கவில்லை, ஐயோ என் நண்பர்கள் பார்க்க எவ்வளவு உதவி செய்தேன், எவ்வளவு அவர்களுக்கு முன்னேற்றத்துக்கு நான் பாடுபட்டு என்னை மறந்தார்களே புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? ஒருவர் சொல்கிறார், நான் உன்னை மறக்கவில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தைரியமா இருங்கள். அவருடைய கரம், அவருடைய கிருபை எப்போதும் உங்களோடு இருக்கும். நீங்கள் செய்வதெல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆசீர்வாதம் மழை பெய்யும். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். God bless you. God bless you.